மற்றும் ஒரு அண்மை செய்தி. thenkasi மாவட்டம் யானை பாலத்தில் காட்டாற்று வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. அண்மை செய்தியாக நாம் அதனை பார்த்து வருகிறோம். thenkasi மாவட்டம் யானை பாலத்தில் காட்டாற்று வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். நெல்லை, thoothukudi, கன்னியாகுமரி, thenkasi உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் அதி கனமழை பெய்து வரக்கூடிய சூழலில் யானை பாலத்தில் காட்டாற்று வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடக்கூடிய அந்த காட்சியை நாம் பார்த்து வருகிறோம். இது குறித்தான கூடுதல் தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் செல்வராஜ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் செல்வராஜ். thenkasi மாவட்டம் யானை பாலத்தில் காட்டாற்று வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதையடுத்து கரையோர மக்களுக்கு பாதுகாப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறதா? விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
நிச்சயமாக வினோத், தென் மாவட்டங்கள் திருநெல்வேலி, thoothukudi, கன்னியாகுமரி மற்றும் thenkasi மாவட்டங்களில் கடந்த 36 மணி நேரத்துக்கும் மேலாக கனமழை என்பது பெய்து கொண்டு வருகிறது. thenkasi மாவட்டத்தில் thenkasi, குற்றாலம், இளஞ்சி, எலத்தூர், செங்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் அதி கனமழை என்பது பெய்து கொண்டு வருகின்றன. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பலத்த மழையின் காரணமாக குற்றால அருவிகளிலும் வெள்ளப்பெருக்கு என்பது ஏற்பட்டுள்ளது. மெயினருவி, ஐந்தருவி, பழைய குற்றாலம், புலியருவி ஆகிய அருவிகளிலும் அந்த வெள்ளப்பெருக்கு என்பது ஏற்பட்டுள்ளது. அருவியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் காரணமாக அங்குள்ள சிற்றாற்றில் தண்ணீர் என்பது மிக அதிகமாக வருகிறது. அந்த தண்ணீர் கரைபுரண்டு ஓடுகிறது. குறிப்பாக அந்த thenkasi உள்ள யானைப்பாலம் முழுவதுமே நிரம்பி தங்களுடைய அந்த வெள்ளப்பெருக்கு என்பது ஏற்பட்டுள்ளது. தென்காசியிலிருந்து நேரடியாக செங்கோட்டை குற்றாலத்துக்கு செல்ல வேண்டுமானால் இந்த யானைப்பாலம் வழியாக தான் செல்லப்பட வேண்டும். ஆனால் அந்த யானைப்பாலம் முழுவதுமே தங்கள் வெள்ளத்தால் சூழ்ந்திருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்த்திருக்கிறோம். அந்த அளவுக்கு வெள்ளம் சூழ்ந்துள்ளது. குறிப்பாக மாவட்ட நிர்வாகம் ஏற்கனவே நேற்று தெரிவித்திருந்தார்கள். ஏன்னா கரையோர பகுதி மக்கள் பாதுகாப்பான இடத்திற்கு செல்லுமாறு தெரிவித்திருந்தார்கள். அதன்படிதான் தற்போது இந்த வெள்ளம் என்பது மிக அதிகமாக வந்து கொண்டிருக்கிறது. மேலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் அவ்வப்போது கனமழை என்பதும் பெய்து கொண்டு வருகிறது. தொடர்ந்து அதி கனமழை பெய்து வருவதன் காரணமாக அருவிகளுக்கு தண்ணீர் வரத்தும் அதிகமாக காணப்படுவதன் காரணமாக அந்த தண்ணீரை அப்படியே அந்த ஆற்றில் திறந்து விடப்படுவதன் மூலமாக யானைப்பாலம் முழுவதுமே தண்ணீர் நிரம்பி தங்கள் செல்லக்கூடிய இது இருக்கிறது. குறிப்பாக இந்த பகுதியில் போக்குவரத்து முற்றிலுமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. ஏன்னா இங்க இருந்து குற்றாலத்துக்கோ செங்கோட்டைக்கோ உள்ளிட்ட பல்வேறு பகுதிக்கு செல்ல விடாமல் அங்க போக்குவரத்து முற்றிலுமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. வினோத்,
செல்வராஜ், தற்போது thenkasi மாவட்டத்தில் கனமழை பெய்து வரக்கூடிய சூழலில் அங்கு மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளில் தேசிய பேரிடர் மீட்பு படையினர் ஈடுபட்டு வருகிறார்களா? அங்கு ஏதேனும் முகாம்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றனவா? மக்களுக்கு எந்த மாதிரியான உதவி ஒத்தாசைகள் செய்யப்பட்டு வருகின்றன? தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
ஏற்கனவே புளியரை, கேரளா மாநிலம் எல்லையில் உள்ள புளியரை, செங்கோட்டை, இளஞ்சி, thenkasi, அம்புலி, அச்சம்புதூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதியில் கனமழை என்பது பெய்து கொண்டு வருகிறது. தேசிய பேரிடர் மீட்பு குழுவினர் ஏற்கனவே ஒரு பிரிவினர் கிட்டத்தட்ட 27 பேர் கொண்ட ஒரு கம்பெனி அந்த பகுதியில் முகாமிட்டுள்ளார்கள். அவர்கள் அந்த பகுதியில் உள்ள எந்த பகுதியில் வந்து அதிகமாக வெள்ளத்தால் பாதிக்கப்படுகிறதோ அந்த பகுதிக்கு நேரடியாக சென்று மக்களை மீட்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக தயார் நிலையில் இருக்கிறார்கள். மேலும் நெல்லை thenkasi மாவட்ட எஸ்பி வந்து தலைமையில வந்து ஒரு டீமும் அவங்க ரெடியா இருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து ஆயுதப்படையை சேர்ந்த காவலர்கள் கிட்டத்தட்ட 32 காவலர்களும் தயார் நிலையில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இவர்கள் இருவர்களும் எந்த பகுதியில் அதிகமாக தங்களுடைய வெள்ளம் பாதிக்கப்பட்ட பகுதியில் நேரடியாக சென்று அவர்களை மீட்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்படும் என thenkasi மாவட்ட எஸ்பி சுரேஷ்குமார் ஏற்கனவே தெரிவித்திருந்தார். அதன்படிதான் அந்த பகுதிக்கு தேவையான காவல்துறையினர் இருக்கிறார்கள். ஆனால் அது போதுமானதாக இல்லை என்பதுதான் பொதுமக்களோட குற்றச்சாட்டு. ஏனென்றால் thenkasi மாவட்டம் முழுவதுமே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் தான் தற்போது மழை என்பது மிக அதிகமாக காணப்படுகிறது. இந்த thenkasi, செங்கோட்டை உள்ளிட்ட பகுதியில் அவ்வப்போது இந்த காலையில் வந்து அவ்வப்போதுதான் கனமழை என்பது பெய்து கொண்டு வருகின்றன. நேற்று மிக அதி கனமழை பெய்த நிலையில் தற்போது விட்டு விட்டு தான் கனமழை என்பது பெய்து வருவதன் காரணமாக அங்கு போர்க்கால அடிப்படையில மீட்பதற்காக இன்னும் கூடுதலாக தேசிய பேரிடர் மீட்பு குழுவினரும் மற்றும் மாநில பேரிடர் மீட்பு குழுவினரும் தயார் நிலையில் இன்னும் அதிகமான பேர் வர வேண்டும் எனவும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை வச்சுள்ளார்கள்.